ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமைகளிலே கட்டார் தொடர்பான செய்திகளின் தொகுப்பு உங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வாரம் கூட பல தகவல்கள் சர்வதேச ஊடகங்களில் இருந்து வெளியான பல செய்திகளை தொகுத்து ஒரு தொகுப்பாக நாங்கள் இந்த வாரமும் தரவிருக்கின்றோம். அதில் பல சுவாரஸ்யமான தகவல்கள், அதே போன்று எதிர்பார்க்காத சில தகவல்களும் இன்றைய தினம் உங்களுக்காக வரவிருக்கின்றது. இன்றைய தினம் நாங்கள் முதலாவது செய்திகளாக அல்லது முதலாவது பார்வையாக பார்க்கவிருப்பது, சவுதி உள்ளிட்ட நான்கு நாடுகளும் நேற்றைய தினம் பஹ்ரைனில் ஒன்று கூடியிருந்தது. அதன் போது இந்த நான்கு நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. அதாவது கட்டார் மீது விதிக்கப்பட்டிருந்த பொருளாதார தடைகள் தொடர்ந்தும் நீடிக்கும். அதே போன்றுதான் கட்டார் நாங்கள் முன்வைத்த பதிமூன்று அம்ச கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுவரையில் நாங்கள் அவர்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற தடைகளை நீக்குவதற்கு தயாராக இல்லை என நேற்றைய தினம் பஹ்ரைன் நாட்டில் கூடிய அந்த முக்கிய அரபு நாடுகள் நான்குமே முடிவொன்றினை எடுத்திருக்கின்றது. அதே போன்று இதற்கு பதிலளிக்கும் வகையில் கட்டாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்று ஒரு செய்தியினை வெளியிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இவர்கள் வைத்திருக்கின்ற இந்த கோரிக்கைகள், முன்வைத்திருக்கின்ற இந்த கோரிக்கைகளை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது முறையற்ற ஒரு செயல் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று சவுதி அரேபியா உள்ளிட்ட நான்கு நாடுகளும் குறிப்பிட்டிருக்கின்றது, முக்கியமாக கட்டார் தீவிரவாதத்திற்கு உதவி புரிகின்றது, கட்டார் தீவிரவாதிகளுக்கு வழங்குகின்ற அந்த உதவிகளை நிறுத்தி கொண்டால் நாங்கள் கட்டாருடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என இதற்கு பதிலளித்திருக்கின்றார் கட்டாரினுடைய வெளியுறவு அமைச்சர். அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், சவுதி அரேபியா உள்ளிட்ட நான்கு நாடுகளும் சர்வதேச நீதியினை மீறி இருப்பதாகவும் ஒரு நாட்டின் மீது பொருளாதார தடை விதிப்பதாயின் அது சர்வதேச ரீதியில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருப்பதாகவும் எந்தவித குற்றங்களும் செய்யாத எங்கள் மீது பல பொருளாதார தடைகளை விதித்திருப்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கட்டாரினுடைய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக நாங்கள் பார்க்கவிருக்கும் செய்தி, முக்கியமாக உலகளாவிய ரீதியிலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் ஹஜ் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக சவுதி அரேபியாவிற்கு செல்வதற்கு தயாராக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே ஹஜ் யாத்திரைகளுக்கு கட்டார் நாட்டவர்களுக்கு சவுதி அரேபியா தடை விதித்திருக்கின்றது. இது ஆரம்பத்திலேயே வெளிவந்த ஒரு செய்தியாக இருந்தது. ஆனால் இப்பொழுது சவுதி அரேபியா கூறியிருக்கின்றது, நாங்கள் ஹஜ் கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தடைகளை விதிக்கவில்லை என குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது, சவுதியின் இந்த முடிவானது மத வழிபாடு விடயங்களில் கூட அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஹஜ் மற்றும் உம்ரா கடமைகளை நிறைவேற்றுவதற்கு எங்களுடைய நாட்டவர்களுக்கு சந்தர்ப்பம் தர வேண்டும். அதே போன்று இந்த வருடத்தில் மாத்திரம் இருபதாயிரம் பேர் ஹஜ் மற்றும் உம்ரா கடமைகளுக்கு தயாராகி இருப்பதாகவும் இதை தெரிந்து கொண்டுதான் கட்டார் தங்களுடைய ஹஜ் கடமைகளை தடை செய்திருப்பதாகவும் கட்டார் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. எனவே ஹஜ் கடமைகளில் கூட சவுதி அரேபியா தடை விதித்திருக்கின்றது. இது இஸ்லாமிய அடிப்படையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா என்கின்ற ஒரு கேள்விக்குறி ஏனைய நாடுகளிடையே இருக்கின்றது. எனவே கட்டாரினுடைய அந்த வேண்டுகோளானது தங்களுடைய நாட்டவர்களில் தங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஹஜ் மற்றும் உம்ரா கடமைகளை நிறைவேற்றுவதற்கு சந்தர்ப்பங்களை வழங்க வேண்டும் என கட்டார் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக அல் ஜசீரா ஊடகம் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் சவுதி அரேபியா ஊடகங்கள் ஒரு செய்தியினை கடந்த வாரம் வெளியிட்டிருந்ததாக கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது. அதாவது கட்டார் நாட்டவர்களுக்கு ஹஜ் செய்வதற்கு செல்ல வேண்டாம் என கட்டார் அரசு வேண்டுகோள் விடுத்திருப்பதாக சவுதி அரேபிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்ததாக கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் இதற்கு கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது, ஒருபோதும் நாங்கள் எங்களுடைய நாட்டவர்களுக்கு ஹஜ் கடமைகளை நிறைவேற்ற செல்ல வேண்டாம் என எந்தவித கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைக்கவில்லை. காரணம் அது எங்களுடைய இஸ்லாம் சார்ந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே அதற்கு தடை விதிப்பதற்கு எங்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை என கட்டாரினுடைய அரசு குறிப்பிட்டிருக்கின்றது. சவுதியில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் போலியான செய்திகளை வெளியிட்டு மக்களை திசை திருப்புவதற்கு முயற்சிப்பதாகவும் கட்டார் அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் முதலில் நான் குறிப்பிட்டிருந்தேன், உம்ரா கடமைகள் மற்றும் ஹஜ் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக கட்டாரிலிருந்து இருபதினாயிரம் பேர் இந்த வருடத்தில் தயாராக இருப்பதாக கட்டார் அரசு குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் அவர்கள் அதையும் இப்பொழுது சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். கட்டார் அரசு, நாங்கள் எங்களுடைய மக்களை அனுப்புவதற்கு தயாராக இருக்கின்றோம், ஆனால் சவுதி எங்களுக்கு தடைகளை விதித்திருக்கின்றது, ஹஜ் கடமைகளை நிறைவேற்றுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என தெளிவாக சவுதி குறிப்பிட்டிருப்பதாக கட்டார் அரசு இந்த செய்தியை நிராகரித்திருக்கின்றது. சவுதி அரேபியா குறிப்பிட்டிருக்கின்றது, கட்டார் விமானங்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு மாத்திரம் இந்த நான்கு அரபு நாடுகளில் தரையிறக்குவதற்கு சந்தர்ப்பம் வழங்கி இருப்பதாக சவுதி அரேபியா குறிப்பிட்டுள்ளதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆனால் கட்டார் இதை முழுமையாக மறுத்திருக்கின்றது. இதற்கான காரணம் தான் கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது, சவுதி அரேபியா எங்கள் மீது விதித்திருக்கக்கூடிய இந்த பொருளாதார தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல நாடுகள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வரக்கூடிய இந்த சூழலிலே இவ்வாறு போலியான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு கட்டாரினுடைய விமானங்கள் தங்களுடைய நாடுகளிலே தரையிறக்குவதற்கு அனுமதி வழங்கியிருப்பதாக கூறுகின்ற செய்திகளிலானது எந்தவித உண்மையும் இல்லை என கட்டார் நாட்டு தகவல்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. அதே போன்று கட்டார் நாட்டு செய்தி நிறுவனங்கள் இந்த செய்திகளை உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்கின்றது. எனவே சவுதி குறிப்பிட்டிருக்கின்றது, தங்கள் நாட்டிற்குள் வர முடியும் விமானங்கள் அத்தியாவசிய தேவைகளுக்காக தரையிறக்க முடியும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தாலும் கட்டார் இந்த விடயத்தை முழுமையாக மறுத்திருக்கின்றது. ஒருபோதும் சவுதி அரேபியா தங்களுக்கு இவ்வாறான எந்தவித அனுமதியும் வழங்கவில்லை, ஏனைய நாடுகளுக்கு தெரிந்து கொள்வதற்காக போலியான செய்திகளை வெளியிட்டு வருகின்றது எனவும் கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது.
கட்டாரினுடைய மத்திய வங்கி முக்கியமான சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கட்டாரினுடைய சேமிப்பு முப்பத்தி நான்கு தசம் நான்கு டாலர் பில்லியன்களாக இருந்தது என்று நாங்கள் இந்த கட்டாரினுடைய பிரச்சனைகள் ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்து குறிப்பிட்டிருந்தோம். கடந்த ஐந்து வருடத்திலிருந்து இந்த இருபத்தி நான்கு வீதமான டாலர் பில்லியன்கள் தான் குறைந்த மதிப்பில் சேமிப்பில் இருப்பதாக கட்டாரினுடைய மத்திய வங்கி குறிப்பிட்டிருக்கின்றது. கடந்த ஜூன் மாதம் கட்டாரினுடைய மத்திய வங்கி வெளியிட்டிருந்த அறிக்கையிலே முப்பத்தி நான்கு தசம் நான்கு டாலர் பில்லியன்கள் நிலுவையில் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த மாதம் முடிவுக்கு வரும் பொழுது இப்பொழுது கட்டாரினுடைய நிலுவையிலே இருபத்தி நான்கு பில்லியன் டாலர்கள் தான் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றது. இதில் பத்து டாலர் பில்லியன்கள் தங்களுடைய நாட்டு தேவைகளுக்காக கட்டார் பெற்றிருப்பதாக கட்டாரினுடைய மத்திய வங்கி குறிப்பிட்டிருக்கின்றது. கடந்த ஜூன் மாதத்திலிருந்து இதுவரை காலத்திற்கும் கட்டாரினுடைய இறக்குமதி அளவு வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. நூற்றுக்கு முப்பத்தி மூன்று சதவீதத்தினால் இறக்குமதி குறைவடைந்திருப்பதாகவும் கட்டாரினுடைய மத்திய வங்கி குறிப்பிட்டிருக்கின்றது. அதே போன்று அவர்களுடைய எல்என்ஜி கேஸ், அவர்களுடைய இயற்கை எரிவாயு ஏற்றுமதியும் குறைவடைந்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றது. அதற்காக கட்டாரினுடைய மத்திய வங்கி குறிப்பிட்டிருக்கின்ற முக்கிய காரணம்தான் சவுதி அரேபியா உள்ளிட்ட நான்கு நாடுகள் விதித்திருக்கக்கூடிய பொருளாதார தடை. இந்த பொருளாதார தடை காரணமாக இந்த பொருளாதார தடை விதிப்பு காரணமாக கட்டாரினுடைய போக்குவரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, அதாவது கடல் ஆகாய மார்க்கங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. இதனால் ஏற்பட்ட பின்னடைவு காரணமாகவே தங்களுடைய எரிவாயு விநியோகம் அல்லது ஏற்றுமதி குறைவடைந்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறது கட்டார் மத்திய வங்கி. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் கட்டாரினுடைய ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி நூற்றுக்கு நாற்பது விகிதத்தினால் குறைவடைந்திருக்கிறது. முக்கியமாக இது கடந்த ஒரு மாதத்திற்குள் கட்டார் சந்தித்திருக்கக்கூடிய பாரிய வீழ்ச்சியாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, மத்திய வங்கி குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில், அதாவது கடந்த மாதத்திலிருந்து இந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் நூற்றுக்கு முப்பத்தி ஏழு சதவீதமாக குறைவடைந்திருக்கிறது கட்டாரினுடைய ஏற்றுமதி இறக்குமதி. முக்கியமாக இது ஐந்து புள்ளி எட்டு ஏழு பில்லியன் ரியால்களாக குறிப்பிட்டிருக்கிறது. டாலர் மதிப்பின் அடிப்படையில் ஒன்று தசம் ஆறு ஒன்று பில்லியன்களாக இந்த மதிப்பு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கட்டாரினுடைய ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி விகிதத்தில் ஒப்பிடுகையில் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இறக்குமதி நூற்றுக்கு பூஜ்ஜியம் தசம் மூன்று விகிதத்தினால் குறைவடைந்திருப்பதாகவும், அதே போல இந்த முழுமையான தகவலை கட்டாரினுடைய மத்திய வங்கி வெளியிட்டிருக்கின்றது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் கட்டார் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி விடயங்களிலே அதிகமாக சரிவுகளை சந்தித்திருக்கிறது. எனவே இந்த மாதம் முக்கியமாக இந்த நான்கு நாடுகளும் ஒன்றிணைந்து பொருளாதார தடை விதித்தது கடந்த மாதம், அந்த மாதத்திலிருந்து இதுவரை காலப்பகுதியிலும் பாரிய வீழ்ச்சியினை கட்டார் சந்தித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றது. மேலும் கட்டாரினுடைய பல அறிஞர்கள் இன்னும் சில முக்கியமான விடயங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த விடயமாக இருப்பது கட்டாரினுடைய பொருளாதார நிலைமையை சீர்திருத்துவதற்கு அல்லது சீரமைப்பதற்கு தாங்கள் முக்கியமான பல வழிகளை கடைபிடித்திருப்பதாகவும், அதே போன்று ஆகாய கடல் மார்க்க பாதைகளை மாற்றி அமைத்திருப்பதாகவும் புதிய ஆகாய மற்றும் கடல்வழி மார்க்கங்களை தாங்கள் கண்டுபிடித்திருப்பதாகவும் இதனூடாக கட்டாரினுடைய உற்பத்தி இயற்கை எரிவாயுகளை விநியோகிப்பதற்கும் ஏனைய பொருட்களை ஏற்றி இறக்குவதற்கும் இலகுவான வழிமுறைகளை கட்டார் எதிர்வரும் நாட்களில் கடைபிடிக்கப் போவதாக கட்டாரினுடைய அறிஞர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இவைதான் கடந்த வாரத்தில் அல்லது இன்று வரை பேசப்படுகின்ற கட்டாரினுடைய முக்கிய செய்திகளாக மாறியிருக்கின்றது. நாங்கள் அடுத்த வாரம் பார்க்கலாம் கட்டாரினுடைய ஹஜ் யாத்திரை தொடர்பான இந்த தடைகள் சற்று அவர்களுக்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்படுமா, பொருளாதார ரீதியில் எவ்வாறான விடயங்கள் இன்னும் மாற்றமடைய போகின்றது என்ற விடயங்களை நாங்கள் அடுத்த வாரமும் பார்க்கலாம்.